வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம அண்ணன் சீமான் வழக்கம் போல டெய்லி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பார்ல, அது மாதிரி இன்னைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சு வழக்கம் போல வாயில வடை சுட்டிருக்காரு. இது எத்தனையாவது பொய்ன்னு தெரில, கணக்கில் கிடையாது. டெய்லி அவர் வந்து வாயை திறந்தாருன்னா பொய்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கும் ஒரு பொய் ஒன்று சொல்லி அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்குலாம் அதெல்லாம் கிடையாது இல்லை, தொடச்சி போட்டு போயிட்டே இருப்பார். இன்னைக்கு என்னடா பொய் சொன்னார் அப்படின்னா, ஏற்கனவே அந்த பொய் பல முறை சொல்லியிருக்காரு, மறுபடியும் அந்த திருப்பி ஞாபகப்படுத்துறாரு. அந்த ஃப்ளோவில் வந்து பேசினார். இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவான், அர்ஜுனும் வடிவேலும் வந்து மார்க்கெட்டுக்கு போகும்போது அந்த ஃப்ளோவில் எதுவும் அண்ணனை வாடா போடான்னு சொன்னியா, ஃப்ளோவில் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி இவர் வந்து ஃப்ளோவில் ஒரு விஷயத்த சொல்லிட்டார். அதாவது அஞ்சு வயசாக இருக்கும் போதே வந்து கொடி பிடிச்சிக்கிட்டு கம்யூனிஸ்ட் போராட்டத்துக்கு போனார் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருப்பாரு, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன பண்ணிட்டாரு, அது அடிஷ்னலாக ஒரு இன்னொரு பொய்யை உள்ள சேர்த்துட்டாரு. அஞ்சு வயசு இருக்கும்போது கம்யூனிஸ்ட் போராட்டத்துக்கு போனேன் இல்லை நான் அஞ்சா படிக்கும் போது, அஞ்சு வயசுல அஞ்சா எப்படி படிக்க முடியும்? நமக்கு புரியலங்க. ஒருவேளை சூப்பர் பவர் ஸ்டூடெண்டா இருப்பார் போல இருக்கு இவர். அஞ்சு வயசுல அஞ்சா படிச்சிருக்காருன்னா பத்து வயசுல பத்தா படிச்சிருப்பாரு. அவர் சொன்ன பாணி தான். பதினஞ்சு வயசுல டிகிரி முடிச்சு இதை வந்துட்டார்ல, அடுத்து இருபது வயசுல அதிபர் ஆயிட்டாரு. அவ்வளவுதான். அவரு வந்த வேலையை நிறைவு பெற்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. வழக்கமா சொல்ற பொய் தானே அப்படின்றீங்களா? ஆமா, என்ன பண்றது? இதோடு சேர்ந்து என்ன பண்றாருன்னா, இந்த பொய் தான் வாய் திறந்தா பேசுவார்ல, அது இல்லாம இப்ப வந்து டெய்லி விஜய் வந்து அவருக்கு டார்கெட் கொடுத்துட்டாங்க போது, விஜய் நீ டெய்லி கூப்பிட்டு விஜய் கூப்பிட்டு ரெண்டு கொட்டு கொட்டு, விஜய்க்கு ஏதாவது ஒரு உரண்டை இழுத்துக்கிட்டே இரு, அப்பதான் நீ வந்து இந்த லைம் லைட்ல இருக்கிறத காமிக்க முடியும். ஏன்னா உங்ககிட்ட இருந்து கட்சி கொஞ்சம் கொஞ்சமா செங்கல் செங்கலா பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லா பக்கமும் உருவிட்டே இருக்காங்க, அது தெரியக்கூடாதுன்ற மாதிரி நீ ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டே இரு, எப்பவுமே நீ கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும், நீ கக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கணும், கூட நீ வந்து பயங்கரமா ஒரு பத்து இருபது பேரை அடிப்படிகளை வச்சுக்கணும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் சிக்கல் வரும்போது வேற யார் யாரா புதுசு புதுசா இருப்பாங்க, புதுசு புதுசா இருப்பாங்க. ஆனா இவரு வந்து சொல்ற பொய்யை மட்டும் நிறுத்த மாட்டாருன்னு சொல்லிட்டே இருப்பாரு. இப்போ வந்து விஜய் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நீ ஏன் தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்ச, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏன் பேர் வச்ச அப்படின்னு கேட்டிருக்காரு. உனக்கு என்னையா பிரச்சனை? விஜய்க்கு பிடிச்சிருக்கு வச்சிட்டாரு, உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப இதுல அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, நீ உனக்கு கேரளால நிறைய ரசிகர் இருக்காங்களே, போய் அங்க போய் கட்சி ஆரம்பிக்க வேண்டியது தானே, இல்லைன்னா நீ வந்து உலக வெற்றி கழகம்னு வச்சுக்க வேண்டியது தானே அப்படின்ற கேட்க கேட்டா என்ன பண்றது? நம்ம இந்த கேட்கறான் மேக்கறான் கம்பெனி மாதிரியே வந்து கிறுக்குத்தனமா எதையாவது உளறதே சீமானுக்கு வேலையா போச்சு. இதுல வேற கொடுமை என்னன்னா, கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு. ஆமா ஆமா நான் கூட்டணி வச்சிருக்கேன், எட்டு கோடி மக்களோட கூட்டணி, எட்டு கோடி மக்களோட கூட்டணி வச்சிருக்கிய, ஒரு நாளாவது அந்த எட்டு கோடி மக்கள் ஒரு கவுன்சிலர் சீட்டாவது உனக்கு கொடுத்தாங்களான்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவரும் தன்னை பார்த்து அது கேட்டுக்க மாட்டேங்கிறார், கண்ணாடியை பார்த்து. ஆனா மனுஷன் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய நம்பிக்கை என்ன தெரியுமா? இந்த மாதிரி வாயிலே வடை சுட்டாலும் கேட்பதற்கு யாரும் இல்லை, கேட்கிற காதுகள் பாவம் இல்லையா அப்படின்ற மாதிரி கூட எவனும் சொல்லாத அளவுக்கு டெய்லி பத்திரிகையாளர் சந்திக்கிறார். அந்த தன்னம்பிக்கையே பெரிய விஷயங்க.
நமக்கு வந்து பெரிய ஆபத்து போயிட்டு இருக்கு, நம்ம வந்து அதுல பாதாளத்துல விழுந்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா கூட அந்த டேய் கடைசி நேரம் முறைடா முறைடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல வடிவேலு சொல்ற மாதிரி அவனை அவனை பார்த்து நீ முறைச்சிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து முகத்தை டைட்டா வச்சுக்கிட்டு பேசிட்டே இருக்காரு. தனக்கு இங்க ஆபத்து பெரிய கீழே பள்ளம் பெருசா வெட்டிட்டு இருக்காங்க, பூரா இங்க இருந்து எல்லாம் கொத்து கொத்தா போய் தாவே கால சேர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல்லாம் வர்றது அவரால் ஜீரணிக்க முடியல. vijay இப்ப போட்டு பயங்கரமா ஒரு பக்கம் வந்து ஆஹ் திமுகவை திட்டுறாரு, கலைஞர் சிலையை உடைப்பேன் நானு, யார் தெரியுமா நான் வந்தேன்னா ஒரு தமிழ் பிள்ளை ஆட்சிக்கு வரக்கூடாதா அப்படின்றாரு. நீ தமிழ் பிள்ளையா இல்லையானே டவுட்டா இருக்கு எங்களுக்கு. அவன்னா வந்து ஸ்ரீலங்காவும் இலங்கையும் பேசிட்டு இருக்கல, பேசாம இலங்கையில பேசாம அதிபர் ஆயிடு போயிட்டு, யார் வேணான்றா, இலங்கை அதிபர் நான் தானே போயிடு கிளம்பிப்போ. அண்ணன் பிரபாகரன் வந்து இல்லைன்னு சொல்லிட்டல்ல, போய் நீ அங்க போய் அந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டியது தானே, இங்க உட்காந்துட்டு எல்லாரும் உயிரையும் ஏன் வாங்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம கேட்கலங்க, கேட்பாங்க கண்டிப்பா அந்த மாதிரி. ஏன்னா பேசுறது பூரா பொய் வாயை திறந்தா. இப்ப இன்னைக்கு மறுபடியும் வந்து ஆஹ் vijay வந்து விஜயனுடைய கட்சி பேர் ஏன் வச்ச, உனக்கு எங்க போச்சு, கேரளாவில் இருக்கிறவனா இங்க வந்து ஓட்டு போட போறான், போ அங்க போய் வச்சுக்கோ. vijay எங்க கட்சி ஆரம்பிச்சா உங்களுக்கு என்ன சாமி, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பார்க்கறதுக்கே ஆள் இல்லாம போச்சு. இதான் விஜயலட்சுமி வந்து அங்க இருந்து வந்து டெய்லி ஒரு வீடியோ போட்டு உங்களை கழுவி கழுவி தள்ளிட்டு இருக்க, அதற்கு இந்த மீடியா முன்னாடி எதனா பதில் சொல்றீங்களா? அதை ஏதாவது சார்ட் அவுட் பண்ணி விடுறீங்களா? முதல் உங்க பஞ்சாயத்தை பாருங்க, அப்புறம் அடுத்த பஞ்சாயத்துலாம். ஆனா பட் சீமானுக்கு அது என்ன பண்ணாலும் வராதுன்னு வச்சுங்களேன். இது போட்டோம். இப்போ vijay வந்து vijay பத்தி இப்போ ஒரு பில்டப் கிளப்பிட்டு இருக்காங்க. என்னன்னா, vijay வந்து திமுக அதிமுக ஊழல் பட்டியல் எல்லாம் தயார் பண்ணிக்கின்னு போய் கவர்னரை பார்க்க போறாரு, ஊழல் பட்டியல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் வந்து அதை தான் மக்கள் முன்னாடி பேச போறாரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் வேற ஏங்க என்ன சீரியஸா ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன அப்புறம் வேற அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்த மாதிரி பல பேர் வந்து ஊழல் பட்டியல்னு எத்துன்னு கவர்னர் இடம்லாம் போனாங்க, பொட்டி பொட்டியாலாம் எடுத்துன்னு போனாங்க. ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? ஒரு மாஜி ஐபிஎஸ் அதிகாரி எதுக்குடா இதுக்குள்ள வந்தாருன்னு தெரியாத ஒரு ஒருத்தர் இருக்காரு. இப்ப எங்க படிக்க போறேன், இங்கெல்லாம் பட்சி கீழ்ச்சி வெட்டி முறிச்சதெல்லாம் பத்தலன்ட்டு படிக்க போறேன்னு லண்டன் போயிட்டு இன்னும் ஒரு ஒரு வாரத்துல திரும்பி வர போறாருல, அவர் இதே மாதிரிதான் வந்த உடனே அப்படியே இந்த சுடுதண்ணில உழுந்த இது மாதிரி அப்படியே படபட படபடன்னு தெரிச்ச மாதிரி உள்ள நுழைஞ்ச கொஞ்ச நாள்ல எல்லா பக்கமும் திருமண பக்கம்லாம் அவர் பேர் தான் இருக்கும், பேசிக்கிட்டே இருப்பாரு. திமுக மட்டுமே அட்டாக் பண்ணிட்டு இருப்பாரு, வேற யாரையும் திட்ட மாட்டாரு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அதிமுக திட்ட ஆரம்பிச்சோன்னா அதிமுக காண்டாயி போய் போதும் நிப்பாட்டு, உனக்கு எனக்கும் உறவு கிடையாது வெளியே போன்னு வெட்டி விட்ட உடனே ஐயையோ பத்தி விட்டாங்களே, நம்ம ஏதாவது வச்சு சவாரி பண்ணலாம்னு பார்த்தா நடக்காம போச்சுன்னா எம்பி சீட்ல எம்பி தேர்தலில் நாசமா போனதுக்கு அந்த ஒரு ஒருத்தர் தான் காரணம். இப்ப அந்த லண்டன் போயிருக்காரு பாருங்க, அவர் பேர் என்னன்னா, அவர் பேரை பெரும்பாலும் நான் சொல்றது இல்ல, ஏன் சொல்றது இல்லைன்னா அவர் பத்திரிகையாளர்களே பார்த்து பல்லு போடாம வேலை பார்த்தாங்க அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டாரு. ஏன்னா கேட்டா எங்க ஊர் வழக்கம்னு கொங்கு நாட்டு மக்களே கோ கோயம்புத்தூர் மக்களே கொச்சையா பேசின ஒரு கூமுட்டை தற்குறி தான் அது. வேற யாரும் இல்லைங்க, அந்த அண்ணாமலை அப்படின்னு ஒரு பேர். அது நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், ஏன்னா பேரு சொல்றதுலேயே நமக்கு வந்து உடன்பாடு இல்லை. பேர் சொல்லக்கூட தகுதி இல்லாத ஒரு மனுஷன், அரசியலுக்கு லாய்க்கு இல்லாத ஒரு மனுஷன் யாருன்னா அது அண்ணாமலை மட்டும்தான்.
இது வரைக்கும் தமிழ்நாடு கண்டிராத ஒரு கேவலமான தலைவர் யார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டிக் பண்றது அண்ணாமலை தான் டிக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதர் வந்து அவர் ஒரு பக்கம் அங்கங்கே சீனை போட்டு இருந்தாரு. கடைசியில வந்து பாஜக மேலிடமே வந்து இப்ப நீங்க உனக்கு பெரிய நெருக்கடி இருக்கு, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரும் துரத்தி விட்டாங்க. அதற்கு வந்து ஒரு படிப்பு காரணமா வச்சுட்டு போயிட்டார். அது என்ன பண்றாருன்னு தெரியலங்க. உள்ளூர உள்ளூர்லயே ஓணாம் பிடிக்க முடியல, அசலூர்ல போய் என்ன பண்ணிட்டு வர போறாருன்னு தெரியல. வந்த பிறகு என்ன டான்ஸ் ஆட போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணுவோம். அந்த மனிதர் பண்ற அந்த அட்ராசிட்டி மாதிரி நானும் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே திரிவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவர் அது அந்த பாணியை அதுதான் அங்க அடிச்சு பத்தி விட்டாங்கல்ல. இப்ப அந்த பாணியை வந்து விஜய் கையில எடுக்கலாம்னு நினைக்கிறாரான்னு தெரியல. இப்ப ஊழல் பட்டியல் தயார் பண்றாராம். சரி, தயார் பண்ணுங்க. தயார் பண்ணி என்ன பண்ண போறீங்க? எங்க கொடுக்க போறீங்க? யார்கிட்ட? அதுக்கு வந்து சில ஊடகங்கள் சொல்றாங்க போய் கவர்னர்கிட்ட கொடுப்பாராம். கவர்னரே இப்ப இன்னும் எவ்வளவு காலத்துல இங்க இருப்பாருன்னு தெரியாத லெவல்ல இருக்காரு பாவம் அவரு. அவரே நிறைய நேரம் பேசி பேசி மாட்டி முடிச்சிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தாங்க போய் அப்படியே ட்ரங்க் பொட்டி ட்ரங்க் பொட்டியா கொடுத்தாருங்க அண்ணாமலை. திமுகவுடைய ஊழல் பட்டியல் ஒண்ணு, திமுகவுடைய ஊழல் பட்டியல் ரெண்டு அப்படின்லாம் போய் பட்டியல் பொட்டி பொட்டியா கொடுத்தாரு. இது வரைக்கும் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாங்களா? நான் என்ன கேட்க வரேன், ஒன்றியத்துல இருக்கிறது யாருடைய ஆட்சி? பாஜக ஆட்சி தானே. இங்க அதோட மாநில தலைவர் தானே அண்ணாமலை இருந்தார். அவர் தானே எத்துமே ஆதாரங்கள் எல்லாம் பொட்டி பொட்டியா கொடுத்தாரு. அந்த பொட்டியில ஒண்ணுமே இல்லைன்னு திருச்சி சூர்யா கழுவி தள்ளிட்டாரு. அது சும்மாங்க காலி போட்டிங்க. அது ஏங்க ஒரு ஆதாரம் கொடுக்கணும் பென்டிரைவ்ல எத்துமே கொடுக்க வேண்டியதானங்க, இல்ல கோர்ட்டுக்கு போக வேண்டியதானங்க. நம்ம பெரும்பாலும் சொல்றது என்னன்னா சுப்பிரமணிய சாமி பாணி தான். சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதா மீது வந்து ஊழல் குற்றச்சாட்டை எழுப்பினார். எழுப்புனதை விட சும்மா இல்லை அவர். அவர் வந்து இந்த மாதிரி நடைப்பயணம் போல சீன் போடல, கவர்னர்கிட்ட போய் மனு கொடுக்கல, இல்ல வேற எந்த பஞ்சாயத்தும் பண்ணல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் கிளவரா என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து திரட்டிய ஆதாரங்கள் அடிப்படையில நேரா நீதிமன்றத்தை நாடிட்டார். நீதிமன்றத்துல வழக்கு போட்டார். அந்த வழக்கு தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறி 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 கடைசியில அந்த அம்மாவுக்கு ஊழல் குற்றவாளி நீ அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருவதற்கு காரணமா அமைஞ்ச ஒரு விஷயம் அது. அதுதான் வந்து உண்மையிலேயே ஊழல் செய்திருந்தால் மாட்டிக்க போறதுக்கு அதுலதான், அதுதான் கரெக்ட். இப்ப நீங்க அரசியல்வாதியா இருக்கீங்கன்னா இந்த நடைமுறை தானே கையில எடுக்கணும். இதை விட்டுட்டு ஸ்டண்ட் அடிக்கிற வேலை, பாத யாத்திரை போறது என்னமோ அவர் பண்ண அதே பாணி தான் விஜய் பின்பற்ற போறாராம். இப்ப பாத யாத்திரை பாத யாத்திரைலாம் இது வந்து இது கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிற பார்ட்டியாச்சே. வீட்டுக்குள்ள போற கா காரை கூட கண்ணாடி கூட இறக்கி வெளியில வாசல்ல காவல் காத்துக்கிட்டு இருக்கிற அண்ணன் அண்ணன் கத்திக்கிட்டு இருக்கிற, இல்லைன்னா தளபதினு கத்துற அந்த தொண்டர்களை கூட கண்ணாடி இறக்கி பார்க்கறது கூட துப்பு இல்லாத விஜய் வந்து எப்படி போய் ஒரு பாத யாத்திரை போவாருன்னு கேக்குறீங்களா? அதாங்க எனக்கும் புரியல. ஆனா இவர் பாத யாத்திரை போவார், எப்படி போவார்னா ஒரு பத்தடி நடப்பாரு, அப்புறம் ஒரு சொகுசு வாகனம் வரும் ஏறின்னு போவார். இந்த ஒருத்தர் பண்ணார்ல என் மக் என் மண் என் மக்கள், அத அந்த ஆடியோ வீடியோ கட்சிக்கு ஒரு பெரிய பாத யாத்திரை போய் பெரிய வசூல் வேட்டை போட்டாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தம்பது கோடி ரூபாய்க்கு வசூல் போட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை வந்தது இல்லையா? அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு ரத யாத்திரையை செட் பண்ணி வச்சுட்டு பத்தடி நடப்பாரு, அப்புறம் அதுல ஏறி உட்காந்துப்பாரு. இது சொகுசு வாழ்க்கை, பூரா பவுன்சர்ஸ் வச்சு தானே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காரு இன்னைக்கு வரைக்கும்.
இன்னைக்கு வரைக்கும் விஜய் பவுன்சரை வச்சு தான் வாழ்க்கை ஓட்டுறாரு. எப்ப பவுன்சர் கல்ச்சரை ஒழிக்கிறாரோ அன்னைக்கு தான் விஜய் வந்து மக்களோட மக்களாக அவர் வந்து நிக்க முடியும். அப்பதான் மக்கள் அவங்கள ஏத்துப்பாங்க. மக்களோட வெகுஜன மக்களோடு நீங்க கலக்காம ஆட்சி அதிகாரத்துக்குள்ளெல்லாம் சும்மா கற்பனை கனவு தான். எங்க அண்ணன் சீமான் மாதிரி அதிபர் கனவுலே இருக்கிறது இருக்குல்ல, கனவுலக அதிபர்னு அவர் தான். நான் கடந்த வீடியோலயே அதான் டைட்டில் வச்சிருந்தேன், கனவுலக அதிபர்னு. அவர் கனவுலக அதிபர், இவர் வந்து கனவுலக முதல்வர்னு வச்சுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். சொல்லிக்கலாம் நானும் முதல்வர் முதல்வர்ன்ட்டு, பட் அது ஒன்றும் நடக்க போறது இல்லைன்னு வச்சுங்களேன். சரி, மக்கள்கிட்ட அவர் போய் கேட்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காராம். எதெல்லாம்? திமுக ஆட்சியின் மீது ஊழல், திமுக செய்த ஊழல் பட்டியல் எடுங்க, யாரு வேணான்றா. அதிமுகவுடைய ஊழல் பட்டியல் தாராளமா எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடியே பல கேஸ் இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கு. நீங்க ஊழல் பட்டியல்லாம் எடுக்கலாம் வேணாம். ஏற்கனவே நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கிற அந்த ஊழல் பிரச்சனைகளை தீவிர சீக்கிரமா விசாரிச்சு முடிவு சொல்லி தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா தண்டனை கொடுங்கன்னு ஒரு ஒரு பெட்டிஷன், அடிஷனல் பெட்டிஷன் போட்டாலே போதும். இல்ல அதை ஆர்ப்பாட்டமாக நடத்தினாலே போதும், உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும். இதெல்லாம் கூட இருக்கிறவன் எவன் சொல்லி கொடுப்பான்? எவனும் சொல்லி தர மாட்டான். கூட இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, இவரை பெருசா காமிக்கிறேன் பெருசா காமிக்கிறேன்னு தனியா ஐசோலேட் பண்ணிட்டே இருப்பானுங்க. ஐசோலேட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, தனியாக ஒரு மனுஷனை காட்டிட்டே இருந்தீங்கன்னா நீங்க தேரவே மாட்டீங்க. இப்ப வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு நாளாச்சு, மாநாடும் போட்டாங்க. மாநாடு போட்ட பிறகும் விஜய் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் நான் தான், விஜய் கட்சியில மாநில பொறுப்புல நான் தான் இருக்கேன்னு ஒரு பய எங்கேயாவது மீடியாவை மீட் பண்ணி பேசுறாங்களா? யாருமே பேச மாட்டாங்க. அப்ப யாரையுமே அடையாளப்படுத்த மாட்டீங்கன்னா இருபத்தாறு தேர்தலில் யார் எந்த மூஞ்ச வச்சு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? விஜய் மூஞ்சி பார்த்தவொடனே எல்லாரும் குத்தி தள்ளிடுவாங்களா? என்ன நம்பிக்கை உங்களுக்கு? அப்ப உங்களுடைய நோக்கம் வந்து உங்களுக்கே நல்லா தெரியுது. நாம சலசலப்பை மட்டும் ஏற்படுத்திட்டே இருக்கலாம் போதும், பெருசா நமக்கு வந்து அடையாளம் வேணாம், கிரவுண்டு ஒர்க்கு தேவையே இல்லைன்னு நினைக்கிறீங்க. கண்ணை மூடி கண்ணை திறந்துல எலெக்ஷன் டேட் வந்துடும். மக்கள்கிட்ட நீங்க போய் கிராமங்களை சந்திப்பதற்கு உங்களால முடியாம போயிடும். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை கிராமம் இருக்குன்னு அவர் கேளுங்க, தெரியாது. விஜயகாந்த் வந்து கிராம கிராமமா போனவர், அவருக்கு தெரியும், இவருக்கு தெரியாது. நகரம் எத்தனை இருக்குன்னு தெரியாது, நகர பாடியில யார் யார் இருக்கானே தெரியாது, மாவட்ட செயலாளர் எத்தனை பேர் இருக்கானே தெரியாது, இவன் போட்டாரா தெரியாது. இன்னும் அந்த கட்சிக்காரங்க எல்லாருமே கட்சிக்காரங்களா மாறவே இல்லை. இன்னும் தொண்டர் ரசிக குஞ்சுமணிகளா தான் இருக்கு, விசில் அடிச்சாங்க குஞ்சுகளா தான் இருக்காங்க, இன்னும் மாறவே இல்லை. இந்த டிவி விவாதங்கள்ல உட்காந்து பேசுறாங்க. இப்ப ஏதோ ரெண்டு மூணு பேர் உட்காந்து பேசுறாங்க. பேசுற ஒருத்தன் கூட ஒரு சிலர் எனக்கே தெரியும், சில தம்பிமார்கள் கொஞ்சம் புத்திசாலிகள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவங்களெல்லாம் பெருசா இவங்க லைம் லைட்ல கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு விவரம் தெரியுது இல்ல, விவரம் தெரியாத ஆள் வேணாம், முட்டாளா இருக்க எதை கேட்டாலும் தளபதி தான் சொல்லுவார், எதை கேட்டாலும் தளபதி தான் சொல்லுவார்னு சொல்றான் பாத்தீங்களா? அந்த மாதிரி முட்டாள்களை மட்டும்தான் இவங்க விவாதங்களுக்கு அனுப்புறாங்க. அப்புறம் எங்க வளரும் அது? வாய்ப்பே இல்லை. இதனாலதான் இதெல்லாம் நம்ம சுட்டி காட்டிட்டே இருக்கோம். எப்ப உங்களுக்கு வா வாய்ப்பு இருக்கு, மேடை இருக்கு, ஏறி விளையாடுங்க, மேடை இருக்கு, ஏறி ஆடுங்க, அப்பதான் உங்களுடைய ஆட்டம் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்கன்னு சொல்றோம். இந்த தற்கொலைகளுக்கு அது விவரம் புரியவே மாட்டேங்குது, என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவர் ஊழல் குற்றச்சாட்டை ரெடி பண்றதுக்கு தயாராயிட்டாராம். என்ன தயார் பண்ணாலும் மக்கள் தான் தீர்மானிக்க போறாங்க. ஊழல் குற்றச்சாட்டை தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இவர் படங்கள்ல எவ்வளவு வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு முதல்ல அதை முதல்ல தயாரிக்க சொல்லுங்க. தயாரிப்பாளர் எவ்வளவு நஷ்டத்துல இருக்காங்க, எத்தனை தயாரிப்பாளர் தெருவில் இருக்கான், ஒரு டிக்கெட்டோட விலையை நம்ம இரநூறுவா டிக்கெட் விலையை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எப்படி வித்து அந்த பணம்லாம் எங்க போய் சேர்ந்துச்சு, யாருக்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா அதை முதல்ல தயார் பண்ண சொல்லுங்க. அந்த லிஸ்ட் தயார் பண்ணி அதற்கு ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட்டு நான் ரொம்ப நீட்டா இருக்கேன், கிளீனா நீட்டா இருக்கேன்னு சொல்லி சொன்ன பிறகுதான் விஜய் மத்தவங்க மேல குற்றம் சொல்ல முடியும். நீங்க திமுக மீது குற்றம் சொன்னாலும் எந்த தப்பும் கிடையாது, அதிமுக மீது குற்றம் சொன்னாலும் தப்பு இல்லை, யார் மீது வேணாலும் குற்றம் சொல்ல உங்களுக்கு எல்லா ரைட் இருக்கு. ஆனா முதல்ல அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சரியா இருக்குமான்னு பாத்துக்கணும். அது சரியா இருந்தாதான் நீங்க பேசுறத அவங்க எடுப்பாங்க, மற்றபடி வேற ஒண்ணும் இல்லைங்க. சோ இன்னைக்கு நடந்த நிகழ்வுகளை தொடர்ந்து வந்து தினந்தோறும் விஜயை உரண்டு இழுத்துக்கிட்டு இருக்கார் சீமான். சீமானுக்கு பதில் சொல்லாம வேற வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற விஜய், இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. வேற என்ன புதுசா வந்து அரசியல் மாற்றங்கள்ல பெருசா இல்லை. வேற ஏதாவது சந்தர்ப்பங்கள், சமயங்கள், ஜாலியான இந்த மாதிரியான ஒரு அட்ராசிட்டிகள்லாம் இருந்துச்சுன்னா மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.